மகேந்திரில் 475ல 5 குத்துல எத்தனை ஆழம் வருதோ அந்த அளவுக்கு இதில் வந்து ஆழம் உழுகுதுங்க காட்டு. இதில் வந்து எனக்கு ஒரு 300 ரூபா செலவு பண்ணிட்டு கூட ஜாலியாக நடந்துகிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு 300 350 ரூபாயில களை எடுக்கிற வேலையே முடிஞ்சிருதுங்க. வணக்கங்க, என்னோட பேர் வந்து சுப்பிரமணியங்க. கோயம்புத்தூர் மாவட்டங்க, பக்கத்தில் சூலூர் தாலுக்கா பெரிய கோயில் எங்கள் கிராமங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2014 இந்த வண்டி வாங்கினேங்க. நான் வந்து 5 ஏக்கரா நிலம் வச்சுருக்கேங்க. அதில் வந்து ஒரு 3 ஏக்கரா தென்னைங்க, 1 ஏக்கரா பந்தல் போட்டிருக்கேன். பாக்கி ஒரு 3/4 ஏக்கரா மாட்டுகளுக்கு பசுந்தீவனம் வச்சுருக்கேன். அந்த பசுந்தீவன காட்டுக்குள்ளே வந்து இடையிலையும் விட்டு நான் வந்து இது உழவு செஞ்சுக்கிறேங்க. மாட்டுகளுக்கு பயிர் தீவனத்துக்கு இடையில களைகளை எடுக்கிறதுக்காக 3.5 அடி கேப்பில் வந்து நான் சொட்டு நீரில் இடையில விட்டு ஓட்டிக்கிறேங்க. எனக்கு வாங்கும்போது யாரும் எதை அந்த கம்பெனி வாங்கி இந்த கம்பெனி வாங்க நான் பிடிச்சது வாங்கினேங்க. இன்னைக்கு எனக்கு மன திருப்தியோட இத்தனை வருஷம் 10-12 வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கேங்க இந்த வண்டி. இந்த வண்டியில் வந்து நிறையா பெனிஃபிட் இருக்குங்க. வண்டி வந்து வைப்ரேஷன் இல்லை, ஓட்டுறதுக்கு சலுப்பு தெரியறது இல்லைங்க. நல்லா இருக்குது வண்டி. ஏன்னா நான் எல்லா விவசாயிகளும் பயனடையணுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேங்க. நான் கருடா வண்டி வச்சுக்கிறேன் வந்து ஒரு கர்வமாக நினைக்கிறேங்க. கம்பெனிக்கு நான் பாராட்டு தெரிவிக்கிறேங்க. மற்ற வண்டிக்கு இது நல்லா இருக்குங்க. நான் வந்து கிட்டத்தட்ட களை எடுக்கிறதுக்கு பந்தல் காட்டுக்குள்ளே எல்லாம் ஓட்டுறேங்க. ஆள் கூலி மிச்சமாகுதுங்க. கீரை தான் நான் வந்து மெயினாக கீரை தொழில், சிவப்பு கீரைங்க. அதில் ஒரு 50 அடி 100 அடி கீரை எடுத்தானா அப்போயே ஓட்டுறதுக்கு வந்து எனக்கு வந்து இந்த வண்டி யூஸ் ஆகுதுங்க. அதனால அப்பப்போ கீரை எடுத்து ஓட்டும் போது களைகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குங்க இந்த வண்டி. அதனால இந்த வண்டி எனக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்குங்க. அப்புறம் இந்த வண்டியை பற்றி சொல்லணும்னா எனக்கு தேய்மான செலவும் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. டீசல் செலவு ரொம்ப ரொம்பவே கம்மியாகுதுங்க. மணிக்கு 100 ரூபா அந்த மாதிரி தான் 1 லிட்டரு 1.25 லிட்டரு தான் வந்து செலவாகுதுங்க. இதே பெரிய வண்டி ஓட்டும் போது மணிக்கு 1300 ரூபா வாங்குறாங்க. எனக்கு ஒரு 150 ரூபாயில அவங்க 1300 ரூபாய் ஆகிற செலவு நான் ஒரு 150 மினிமம் 200 ரூபாயில வந்து நான் இந்த வண்டியை ஓட்டி அந்த காடு உழவு செஞ்சிட்றேங்க. களையில வந்து ஒரே டைம் ஓட்டும் போது கட்டுப்படுத்திடுது. அதிகமாக களைகளும் முளைக்கிறது இல்லைங்க. ஒரே ஓட்டும் போது இது வந்து ரெண்டாவது என்ன, இது 24 பிளேடு இருக்கும்போது கேப் இல்லாமல் புல்லுகளை வெட்டிடுதுங்க. அகலம் வந்து 3.5 அடி 3 அடி 3.25 அடி வருது. அதனால வந்து உழவும் சீக்கிரமாக ஆயிடுதுங்க. களைகளை சீக்கிரமாக ஒரே உழவுல வந்து கட்டுப்படுத்திடுது. இந்த வண்டி நான் சர்வீஸுங்க எப்போ கூப்பிட்டாலும் வந்து பண்ணி தராங்க. ஸ்பேர்ஸ் இல்லைன்னா ஒரே நாள் டைம் எடுத்து மறுபடியும் ஸ்பேர்ஸ் எனக்கு கொடுத்துட்றாங்க. அதனால வந்து இந்த வண்டிக்கு ஸ்பேர்ஸ் இல்லை, தேடி அலையிற வேலை இது எதுவும் எனக்கு இல்லைங்க. ரெண்டாவது என்னென்னா கூப்பிட்டப்ப வந்து அப்போயே வந்து என்ன ஏதுன்னு வந்து வண்டி பார்த்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க.
எல்லா பக்கமுமே வச்சுருக்காங்க இவங்க. எங்கே கூப்பிட்டாலும் வந்து வர்றாங்க. ஏதாவது டவுட்டுன்னா இந்த டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க. இது கூப்பிட்டு அப்போவே என்ன ஏதுன்ட்டு வந்து நம்ம பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு நிறையா மேனேஜர் எல்லாருமே இருக்காங்க. சர்வீஸ்க்கும் வர்றாங்க. அதனால இந்த வண்டியை பற்றி நல்லா தான் இருக்குது. எனக்கு திருப்தி. நானும் நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேங்க இந்த வண்டியை பற்றி. வட்டப்பாத்தி போட்டுக்கலாங்க. கீரைக்கு வந்து எனக்கு பிடுங்கினா ஓட்டும் போது சீக்கிரமாக கொஞ்சம் இருந்தாலும் ஓட்டிடுறேங்க. கீரைக்காடு பந்தலில் வந்து களை எடுக்கிறதுக்கெல்லாம் ஆளுங்க நிறையா தேவைப்படுது. அதனால கிட்டத்தட்ட 5 அடி கேட்பும் போது உள்ளே பூந்து ஓட்டும் போது எனக்கு செடி பந்தல் காட்டுக்குள்ளே உழவு ஓட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆள் கூலி மிச்சமாகுதுங்க. அதனால இந்த வண்டி ரொம்ப நல்லா இருக்குது. இது கூட புதுசாக அந்த மருந்தடிக்கிறதுக்கு நிறைய அட்டாச்மெண்ட் எல்லாம் சொல்லியிருக்காங்க. பவர் ட்ரெய்லர் மாட்டிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ கூடி சீக்கிரம் நான் அது வாங்கி இதை அட்டாச் பண்ணி ஓட்டி கண்டிப்பாக செய்வேன். பெரிய டிராக்டர் என்ன செய்யுதோ அதில் எல்லா வேலையும் செய்யறதுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால விவசாயிகள் வந்து காசு 5 ரூபாய் எச்சா போகுதுன்னு யோசிக்கிறத விட இதில் நிறைய லாபம் இருக்கிறங்கிறத யோசிக்கணுங்க. மற்ற வண்டியை விட ரேட்டு ஒரு 5 ரூபாய் எச்சா இருந்தாலும் அந்த அளவுக்கு செலவு இல்லைங்க. இன்ஜின் பாரு, யான்மர் இன்ஜின் போட்டிருக்காங்க. வண்டி வந்து பிக்கப் நல்லா இருக்குது, மைலேஜ் நல்லா கிடைக்குது. இழுவை வந்து எவ்வளோ லோடு கொடுத்தாலும் இழுக்குதுங்க. இந்த மகேந்திரில் 475ல 5 குத்துல எத்தனை ஆள் வருதோ அந்த அளவுக்கு இதில் வந்து ஆளை உழுகுதுங்க. காட்டில் காடு இலக்கமிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு உழவு வருது. ரெண்டாவது வந்து இந்த நான் பந்தல் காட்டுக்குள்ளே களை எடுக்கிறதுங்க சார் ஒரு 10 ஆள் பிடிக்குதுங்க. 2400லேருந்து 600 ரூபா வரைக்கும் ஆள் கூலி செலவாகுதுங்க. ரெண்டாவது அவங்களுக்கு டீ போண்டா இதெல்லாம் வாங்கி கொடுத்து இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு 3000 ரூபா செலவாயிருதுங்க ஒரு ஏக்கர் வந்து களை எடுக்கிறதுக்காக பந்தல் காட்டுக்குள்ளே. ஆனால் இதில் வந்து எனக்கு ஒரு 300 ரூபா செலவு பண்ணிட்டு கூட ஜாலியாக நடந்துகிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு 300 350 ரூபாயில களை எடுக்கிற வேலையே முடிஞ்சிருதுங்க. அதனால எனக்கு இதில் வந்து செலவு ரொம்ப மிச்சமாகுதுங்க சார். ரெண்டாவது செடிகளுக்கு வந்து ஆழமாக களைச்சி விடும்போது ஆள் விட்டு மேலால் வெட்டுறதை விட கொஞ்சம் ஆழமாக களைச்சி அதோட வேரோட்டம் வந்து காற்றோட்டம் அதிகமாக இருந்தனால வேர் நல்லா ஓடுதுங்க சார். வேர் ஆழமாக போகுதுங்க. அரை அடிக்கு மேலேயே நல்லா காடு களைஞ்சு வரும்போது மழை பெஞ்சாலும் மழை தண்ணி வந்து நல்லா கீழே இறங்குதுங்க. அதனால வந்து செடிகளும் ஆரோக்கியமாக வளருது வளர்ச்சி. ரெண்டாவது வந்து அதனோட உற்பத்தி வந்து காய்கறிகளோட உற்பத்தி நல்லா இருக்குது, தரமாக இருக்குது. ரெண்டாவது வந்து விவசாயிகளுக்கு ஏதாவது நான் வண்டியை பற்றி சந்தேகம் வந்து என்னோடய தோட்டத்துக்கு நேராக வந்தால் நான் வந்து உழவு செய்கிறது எல்லாத்தையும் நான் நேரடியாக உங்களுக்கு செயல்முறையாகவே காட்டுறேங்க. சரிங்களா? எந்த டவுட்டும் தீர்த்துட்டு உங்களுக்கு திருப்தி இருந்து திருப்தி பட்டு தான் திரும்பி போய் கருடா வண்டி வாங்குவீங்க. அது என்னோட திருப்தியாக நான் சொல்கிறேன். சரிங்களா? என்னோட நம்பர் வந்து 99 42 65 97 17ங்க. இது என்னோட நம்பர். எப்போ எந்த நேரம் கூப்பிட்டாலும் விவசாயிகளுக்கு நான் உதவி செய்யறதுக்கு நான் ரெடியாக இருக்கேங்க. நம்ம வந்து விவசாயம் வந்து களைக்கொல்லி யூஸ் பண்ண வேண்டாம்னு தான் நினைக்கிறேங்க சார். களைக்கொல்லி யூஸ் பண்ணுற களைக்கொள்ளுதலையே நம்மளை சீக்கிரம் கொன்றுது. அதனால தயவு செஞ்சு களைக்கொல்லை குறைச்சிக்கங்க. ப்ரெஸ் கட்டுரு அந்த மாதிரி நிறையா அட்டாச்மெண்ட் நிறையா மிஷின் வச்சுருக்காங்க ஷார்ப்பில். வாங்கி நாம் யூஸ் பண்ணணும்னா நம்மளுக்கும் நல்லது, இந்த பூமியோட மண்ணோட வளமும் கெட்டு போகாமல் இருக்குது. அதை மட்டும் நான் விவசாயிகளுக்கு ரொம்ப நன்றி வேண்டி கேட்டுக்கொள்ள, களைக்கொல்லி குறைப்போம், கருவிகளை உபயோகித்து ஆரோக்கியமாக வாழ்வோம், நிலத்தை வளமாக வைப்போம். ரொம்ப நன்றி.